இப்போ யார் எல்லாம் படிக்காதவங்க தான் அதிகமாக அரசியலில் இருக்கிறது. படித்தவங்க இளைஞர் யாருமே கிடையாது. படித்த இளைஞர்கள் வந்தால் இன்னும் நாடு நல்லா இருக்கும்.
தலைவர் பிரபாகரன், அண்ணன் சீமான், அதே மாதிரி இவர் வராப்புல, விஜய் வராப்புல. வர்றது நல்லதுதான். அண்ணன் சீமானோட கூட்டணி வரேன்னு இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்றாங்க. வந்தால் இன்னும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
நான் மாற்றங்கள் என்ன மாறுச்சு? மாற்றங்கள் எதுவுமே மாறவே இல்லைல்ல. அப்போ வரையும் இப்போ வரையும் மாற்றம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ ஒரு டைம் ரொம்பலாம் இல்லை, பீரியடு இவ்வளோ வருஷங்கள் போயிடுச்சு. ஒரு 5 வருஷம் தலைவர்களை மாற்றி பார்க்கலாமே.
படிச்சவங்க இல்லை, படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி, கவர்மெண்ட்டுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஏழை மக்களுக்கு நல்லது செய்யணுங்க, யார் வந்தாலும்.
விஜய் வந்தால் ஓகே தான், எதிர்பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்தால் ஓரளவு தமிழ்நாட்டுக்கு இருக்கு பெனிஃபிட்டு. கண்டிப்பாக ஜெயிப்பார். என் பொண்ணாலும் அப்போ தான் எலெக்ஷனுக்காட்டி தான் ஃபர்ஸ்ட் ஓட்டே விஜய்க்கு தான் போகணும்னு வெயிட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நிற்க சொல்லுங்க, இருக்கிறோம், நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம்.
ஆனா இப்ப நடிகர் விஜய் நேத்து பசங்களுக்கு காசு, அந்த வைரம் மோதிரம் அதெல்லாம் கொடுத்திருந்தாரு, பாத்தீங்களா?
பார்த்தேன்.
அது எப்படி?
மக்களுக்கு யார் செஞ்சாலும் எனக்கு நல்லது தான். எனக்கு வந்து அடுத்த தலைமுறை வந்து வர்றதுன்னா அண்ணா சீமான் தான். ஏன்னா அவங்க பேச்சு, அவங்க மோட்டிவேஷன் எல்லாமே எல்லா மக்களுக்குமே பிடிக்கும். இளைஞர் எல்லாத்துக்குமே அது பிடிக்குது. நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் எனக்கு அவங்க தலைமுறையில் வந்தால் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணும்னு இப்ப சொல்லியிருக்காரு. படிச்சவங்களாம் அரசியலுக்கு வரணும்னு, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக வரலாம். இப்போ யார் எல்லாம் படிக்காதவங்க தான் அதிகமாக அரசியலில் இருக்கிறது. படித்தவங்க இளைஞர் யாருமே கிடையாது. படித்த இளைஞர்கள் வந்தால் இன்னும் நாடு நல்லா இருக்கும்.
சே நோ ட்ரக்ஸ் அப்படின்னு மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்காரு. படங்கள்ல குடிக்கிறது, தம் அடிக்கிறது அந்த மாதிரி
அதை அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்ல.
இளைஞர்கள் வருங்கால தலைமுறைகள் இன்னும் வேகமாக இருப்பாங்க. அதை வந்து முதல் தடுக்கணும். மது மாது எல்லாம் அந்த சூது இதெல்லாம் வந்து தமிழகத்தில் இல்லாமல் இருந்தால் இன்னும் தமிழகம் செழிப்பாக இருக்கும்.
இப்ப அவர் அரசியலுக்கு வர்றதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா செஞ்சால் நல்லது தான். அது வர்றது எனக்கு ஓகே.
நடிகர் விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு காசு கொடுத்தது, வைர மோதிரம் கொடுத்தது, அதெல்லாம் எப்படி இருக்கு?
நல்ல விஷயம் தான். நான் இப்போ பசங்க எல்லாத்துக்கும் நல்ல விஷயம் பண்ணுறாப்புல, நல்லா தான் இருக்கும். பண்ணது நல்லா தான்.
இந்த மாதிரி மோட்டிவேஷனா இருக்கா இது?
கண்டிப்பாக எல்லாத்துக்குமே மோட்டிவேஷன் தான் இருக்கும். பசங்களுக்கு இப்போ உள்ள இளைஞர் எல்லாருக்குமே நல்லா செய்கிறாப்புல. நல்லா நேற்று பார்த்தேன், வீடியோ இது பார்த்தேன், நல்லா நியூஸ் பார்த்தேன், நல்லா தான் இருக்கும்.
தமிழகத்துக்கு நல்ல தலைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காரு, இது எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நல்ல தலைவர் வேணும். எங்கள் தலைவர் பிரபாகரன், அண்ணன் சீமான், அதே மாதிரி இவர் வராப்புல, விஜய் வராப்புல. படித்த இளைஞர் வர இன்னொரு நல்ல விஷயம்.
அதான் அடுத்த இது தான், நல்ல படித்த இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு வரணும்னு அவரு.
கண்டிப்பாக நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் கட்சியில் எல்லாருமே படித்த இளைஞர் எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, விக்கிரவாண்டி தொகுதியில் நிற்கிறாங்க. அது எல்லாருமே படித்தவங்க எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. நல்லபடியாக போயிட்டு இப்போ இருக்கக்கூடாது. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழ்நாட்டு நிறைய இடத்துல கஞ்சால இருந்து ட்ரக்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நிறைய அதில் பாதிக்க இருக்கு. இப்போ கூட நீங்கள் பார்த்து கள்ளசாராயம் பார்த்துருப்பீங்க, எத்தனை 63 பேர் எத்தனை இறந்துட்டு இருக்காங்க. அது இல்லாத ரொம்ப நல்லது தான்.
அது சினிமா நிஜத்து நடிகை அவர் சொல்றாப்புல. இப்போ நம்ம இங்கே நடக்கிறது எல்லாமே அவர் சினிமாவில் சொல்றாப்புல. அதுதான் எல்லாத்துக்கும் ப்ராப்ளம். இப்போ அண்ணன் சீமான் சொல்றது தான் இப்போ இவரும் சொல்றாப்பு, சீமா இவர் விஜயும் சொல்றாப்புல. அதனால நல்லது வர்றது நல்லதுதான். அண்ணன் சீமானோட கூட்டணி வரேன்னு இருக்காங்க, ரெண்டு பேரும் சேருவாங்க. வந்தால் இன்னும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நான் எப்பயுமே அண்ணன் சீமானோட இதுதான் அப்போலேருந்து இப்போதைக்கு இருக்கேன். சீமான் மாதிரி அண்ணன் இவர் வந்தால் நமக்கு சந்தோஷம் தான், விஜய் வந்தாலும்.
பார்த்தேன். அது ஓகே. அது வந்து எப்படி சொல்கிறது, அரசியலுக்கு வரனால பண்ணுறாப்லையா, இல்லை அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இது பண்ணியிருந்தா ஓகே ஏற்றுக்கலாம். ஆனால் அரசியலுக்கு வர போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே நல்லது பண்ணுறாப்புல. அப்போ ரெண்டு சைடுமே குழப்பமா இருக்குது. ஆனால் விஜய் வந்தால் ஓகே தான். ஏன்னா விஜய் வந்தால் ஓகே தானே. இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே இப்போ மாற்றி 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 தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சீமானோ இல்லை விஜயோ யாரோ புதுசாக ஒரு டைம் கையில் கொடுத்து பார்த்தாதான் அவங்க ஆட்சி எப்படி அமைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பா.
எப்பயுமே மாற்றி மாற்றி டிஎம்கே ஏடிஎம்கே இப்படி போச்சாக்கும் ஒரு யூஸுமே இல்லை.
ம்.
அது மக்கள் தான் விழிப்புணர்வு அடையணும். கண்டிப்பாக நல்ல தலைவர் வேணும்.
ம்.
நான் மாற்றங்கள் என்ன மாறுச்சு? மாற்றங்கள் எதுவுமே மாறவே இல்லைல்ல. அப்போ வரையும் இப்போ வரையும் மாற்றம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ ஒரு டைம் ரொம்பலாம் இல்லை, பீரியடு இவ்வளோ வருஷங்கள் போயிடுச்சு. ஒரு 5 வருஷம் தலைவர்களை மாற்றி பார்க்கலாமே, என்ன மாறுதுன்னு நம்மளே ஆட்டோமேட்டிக்காக பார்த்துடலாம். படித்த இளைஞர் வந்தாத அடுத்து இப்போ இந்தியாவாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் அடுத்த ஸ்டெப்புக்கு முயற்சி பண்ணி போக முடியும். இப்போ படிக்காதவங்கன்னா அந்த ஒரு இப்போ 80s 90s அந்த மாதிரி அந்த 80s 90s கூட ஓகே. ரொம்ப வயசானவங்களுக்குள்ள மந்திரி சிஎம் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா தமிழ்நாடு அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்த்தி போக முடியலை.
கண்டிப்பா.
இப்போ இளைஞர்களை கொண்டு வந்தோமாக்கும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக போதை பொருளை ஒழிக்கணும். ஏன்னா போதை பொருளை ஒழிச்சால் மட்டும்தான் தமிழ்நாடு முன்னேறும். போதையை ஒழிக்காத வரையும் தமிழ்நாடு முன்னேறவே முன்னேறாது. சொல்லும் போல இப்போ இந்த சைடு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ இந்த இங்கே கள்ளச்சாராயம் ஒழிச்சு, அப்போ கள்ளச்சாராயத்தை ஒழிச்சால ஆட்டோமேட்டிக்காக ஏறும். இப்போ இது எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனால் இப்போ இதுக்கு முன்னாடி சீமானுக்கு ஒரு இது சொல்லியிருப்பாப்புல. எப்படின்னா சாராயத்தை ஒழிச்சிட்டு கல்லை வேணான்னு மதுபானமாக கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் அது நல்ல யோசனை தான். ஏன் நல்ல யோசனைனா இப்போ விவசாயி அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கு, உடம்புக்கும் ஹெல்த்தாகவும் இருக்கு, போதை அடைகிறதுக்கும் போதை அடைகிற மாதிரியும் இருக்கு. அப்படி இருப்ப எல்லாத்துலேயும் பெனிஃபிட்டு தான். என்ன மாற்றங்கள் உருவாகும்னா அதான் சொல்றேன்ல, ஒரு 5 வருஷம் பீரியடு மாற்றி பார்த்தா தான் மாற்றங்கள் தெரியும். ஏன்னா யாரையும் சொல்ல முடியாது, வர்றதுக்கு முன்னாடி எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் 5 வருஷம் பீரியடு மாற்றி பார்த்தால் மாற்றங்கள் தெரியும்.
அப்படின்னு சொல்கிறாங்க, நாங்கள் பார்க்கல. ஆனால் விஜய் நல்லா செய்கிறாரு, பசங்களுக்கு படிப்பு செலவுக்கெல்லாம் பண்ணுறாரு போகிறாருன்னு தான் சொல்கிறாங்களே வருஷம். நாங்கள் இதுவரையிலும் பார்க்கல. சில நேரத்தில் எங்கள் வீட்டாண்ட கூட ஃபோன் பண்ணன்றாங்க, ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லைன்ட்டு சொல்கிறாங்க. அதான் எனக்கு கேள்விப்பட்டேன். ஆனால் நாங்கள் கண்ணால் பார்க்கலங்க, பார்க்காத எப்படிங்க சொல்ல முடியும்?
இந்த டிவில எல்லாம் லைவ் பண்ணாங்க.
டிவிலலாம் சொல்கிறாங்க, நியூஸ்லாம் பார்ப்பேன், டிவிலலாம் சொல்கிறாங்க நல்லா விஜய் பண்ணுறாருன்னு. ஆனால் இது வரலும் நாங்கள் பார்க்கல. எங்கள் வீட்டாண்ட யாருக்கும் செஞ்சு நாங்கள் கேள்விப்படல, பார்க்கல. ஆனால் ஒரு அம்மா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க, படிப்பு செலவுக்கு பிள்ளைங்களுக்குலாம் வந்து கஷ்டமாக இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் வந்து சுண்ணாம்பு அடிக்கிற வேலை செய்கிறாரு, எங்கள் படிக்க இப்போ ஃபீஸ் கட்ட முடியல சொல்லுக்கா அப்படின்னாங்க. அதே நம்பரை கொடுத்து பேச கேட்டால் ஃபோன் பண்ணால் ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டுறாங்க. எல்லாரும் வந்து நல்லது தான் செய்கிறேன்றாங்க. நல்லது செஞ்சால் நல்லது தான். அப்போ பிள்ளைங்களுக்கு, இப்போ இல்லாத ஏழைங்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, பிச்சை எடுத்து சாப்பிடுதுங்க, அதுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்லதை செஞ்சால் நல்லா தான் இருக்கும். இந்த பிச்சை எடுக்கிறவங்கெல்லாம் வந்து கொடுத்து ஒரு ஆசிரமம் பண்ணி அதுங்களுக்கு சாப்பாடு போட்டு அதுங்களை வந்து வெளியே பிச்சை எடுக்காதெல்லாம் இப்பெல்லாம் பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
கரெக்ட்.
படிச்சவங்க இல்லை, படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி, கவர்மெண்ட்டுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஏழை மக்களுக்கு நல்லது செய்யணுங்க, யார் வந்தாலும்.
நல்ல விஷயம்தான் அவர் பண்ணுறது.
ம்.
என்ன அரசியலுக்கு வந்தால் பண்ணுனா இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பண்றாரு. இன்னும் வந்தா
வந்தால் நல்லா பண்ணுவார் தான், கொஞ்சம் மாற்றி பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரே அரசியலாக இருக்குது, கொஞ்சம் மாற்றி வரட்டும், நல்ல விஷயம் தானே, பண்ணட்டும். நல்ல தலைவர்கள் தேவைன்னா அவரை மாதிரி நிறைய வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். நல்ல தலைவர்கள்னால் இப்போ ஆள் மாற்றி வந்தாவே நல்ல தலைவர்கள் தானே அர்த்தம். இப்போ நிறைய வந்து ஸ்டூடெண்ட்டுங்க அந்த மாதிரிலாம் நிறையா விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால அவரும் எனக்கு சப்போர்ட் கொடுங்கன்ற மாதிரி வந்தால் நல்ல விஷயம். படித்தவங்களாம் வந்தாலே எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அந்த மாதிரி செய்யணுன்றது நல்லா தான் யோசிக்கிறாரு. நல்ல விஷயம்.
பிரச்சனையா?
பெரிய பிரச்சனை தான் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஏரியாவுக்கு அவங்கவுங்க நிறுத்தினா தானாகவே எல்லாமே சரியாயிடும். நிறுத்துறது நல்ல விஷயம் தான், ரொம்ப நல்ல விஷயம். நிறைய குடும்பங்கள் நல்லபடியாக இருப்பாங்க, பிரச்சனை இல்லாத இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் தான் பண்ணுறது. எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக வர சொல்லுங்க, எங்கள் ஓட்டெல்லாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்குது. விஜய் வந்தால் ஓகே தான், எதிர்பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்தால் ஓரளவு தமிழ்நாட்டுக்கு இருக்குது பெனிஃபிட்டு. அவங்க எதிர்பார்ப்புக்கு வந்தால் ஓகே தான். விஜய்க்கு விஜய் அரசியலுக்கு வந்தால் ஓரளவுக்கு அவங்களுக்கு பெனிஃபிட்டு, பாதுகாப்பு எல்லாமே அதுகளுக்கு இருக்குது, சலுகை இருக்கும்.
இல்லக்கா. ம்.
இப்போ அம்மா எப்படி இருந்தா அந்த அளவுக்கு விஜய் வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஏற்படுத்திருக்காரு.
கண்டிப்பாக அதை தடி பண்ணணும்.
ம்.
அப்போ தான் நம்மளுக்கும் நல்லது, பசங்களுக்கும் நல்லது, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும், நல்லது. அதை மெயினாக நிப்பாட்ட சொல்லுங்கள்.
ம்.
போத அந்த இது வேணாம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் அவர் வருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வந்தால் கண்டிப்பாக ஓட்டு. எங்கள் வீட்டிலே 6-7 பேர் இருக்கிட்ட எல்லாமே விஜய் ஃபேன் தான். எதிர்பார்க்கலாம், வருவாருன்னு நம்பிக்கை இருக்குது.
Okay ma'am.
எலெக்ஷனில் நிற்பாங்க, ஓட்டு விழுகும் நம்பிக்கை இருக்குது.
ஜெயிப்பாரா?
கண்டிப்பாக ஜெயிப்பார். என் பொண்ணாலும் அப்போ தான் எலெக்ஷனுக்காண்டி தான் ஃபர்ஸ்ட் ஓட்டே விஜய்க்கு தான் போகணும்னு வெயிட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நிற்க சொல்லுங்க, இருக்கிறோம், நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம்.
Yeah, it's a good move. Yeah, encouraging students is a definitely good move.
Sir, அது ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் சார். இது யார் சொன்னாலும் அது ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் அது. பட் வந்து அவர் வந்து அவரோட பாலிடிக்ஸ்க்காக சொல்கிறாரா, அதெல்லாம் வந்து it's too early to judge. But statement wise is a good statement. We need a good leader in fact. டெஃபினட்டாக சார். பட் என்னென்னா, சோஃபார் our experience வந்து வந்திருக்க பாலிட்டிஷியன் எல்லாமே படித்தவங்க தான். பட் பாலிட்டிஷியன் வந்தவொடனே கரப்ட் ஆயிடுறாங்க. ஸோ படித்தவங்களும் படிக்காதவங்களும், காமராஜர் படிக்காதவர், கக்கன் வந்து ரொம்ப படிக்காதவர், அவங்க பண்ண மாதிரி இவங்க படித்தவங்களாம் பண்ணலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் படிப்புக்கும் பாலிடிக்ஸ்க்கும் சம்மந்தம் இல்லை. நல்ல மனசோட வரணும், நல்ல செய்ய எண்ணங்களோட வரணும் சார். அது எல்லா ரூட்லேயும் பண்ணணும் சார். அது not only from public meeting, college லெவலில். I don't know whether you remember those days வந்து used to have moral classes and all. இப்போலாம் அது இல்லை ஸ்கூலில். ஸோ அந்த மாதிரி எல்லா ஸ்டேஜ்லையும் அது அந்த மைண்ட் செட் கொண்டு வரணும் கண்டிப்பாக. இல்லை, எல்லா இந்தியா ஃபுல்லாக இருக்குது. பட் தமிழகத்தில் கொஞ்சம் இப்போ ஜாஸ்தி எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. எனக்கு கேட்டால் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் சார். My individual opinion. <laughs> அவர் ஃபிலிமில் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதில் பண்ணிட்டு இருக்கலாம். <laughs>